அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் diabetic foot ulcer ஐ பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, இன்றைக்கி வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு காலில் வந்து புண்கள் ஏற்படுது. அந்த புண்களை வந்து அவங்க சரியாக கவனிக்கலைன்னா அதுவே அல்சராக மாறுது. Diabetic foot ulcer இந்த கண்டிஷன் பேர். ஏன் டயபிட்டிஸ் வருதுன்னா, பேன்க்ரியாஸ் வந்து இன்சுலின் வந்து உற்பத்தி பண்ணுது. அப்படி உற்பத்தி பண்ணும்போது உடலால் ஏற்றுக்க முடியாத தன்மையிலையும் டயபிட்டிஸ் வருது. இன்னொரு காரணம் என்னென்னா, அதே பேன்க்ரியாஸ் இன்சுலின் வந்து சரியாக உற்பத்தி செய்ய முடியாத நிலையில் போன பிறகு டயபிட்டிஸ் வந்து வருது. இதுக்கு அடிப்படையான காரணம் பார்த்தோம்னா, உடல் உழைப்பு ரொம்ப ஓய்வே இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறது, அதே போல் அதிகப்படியான உடலுறவு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, செரிமான பிரச்சனை வந்து அது அடிப்படையான ஒரு பொது கருத்தாகவே இருக்குது இந்த diabetic foot ulcer க்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெரிய விஷயம் வந்தால் தான் அது என்னன்னு பார்ப்பாங்க. சின்ன விஷயம் இருந்தாவே அதை அலட்சியப்படுத்துவாங்க. அப்படி அலட்சியப்படுத்தப்பட்டு பெருசாக ஆன பிரச்சனைன்னா diabetic foot ulcer. இது எப்படி வந்து ஆரம்பத்தில் தோன்றும் பார்த்தீங்கன்னா, என் அந்த காயத்தை சுற்றி சின்னதாக ஒரு கருப்பு வளையம் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த கருப்பு வளையத்தை எஸ்கார்னு சொல்லுவாங்க. எஸ்காரோட இது ஏன் அப்படி கருப்பாக அப்படி ஃபார்ம் ஆகுது அந்த டிஷ்யூலன்னா, அந்த இடத்துல சரியான பிளட் சப்ளை கிடையாது. பிளட் சப்ளை சரியாக இல்லாததால் இந்த மாதிரி கருப்பு வளையமாக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து தொட்டு பார்க்கும்போது ஒரு விதமான எரிச்சல் இருக்கும், அரிப்பு கூட சில நேரத்தில் இருக்கும், சூடாகவும் இருக்குது. அந்த இடத்துல தொட்டு பார்க்கும்போது. மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் ஒரு டிஃப்ரென்ஸை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எங்கேயாவது போய் இடிச்சுக்கிறாங்க, அப்போ அந்த காயம் வந்து உடனடியாக ஆறாகுது. அப்போது அந்த காயம் ஆறலை அப்படின்னாலும் அவங்க உணவு கட்டுப்பாடு சரியாக இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து மெடிசன்லாம் கரெக்டாக தான் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனாலும் இந்த பிரச்சனை வருதேன்னுவாங்க. ஆனால் மெடிசன் எடுங்க, எடுக்கத்தின் கூடவே இந்த உணவையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது சரியாக வரும். என்ன மாதிரி உணவு எடுத்துக்கலாம்னா, வெண்டைக்காய் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட் பண்ணி நைட்டு ஊற வச்சிடணும் ஒரு டம்ளர் தண்ணியில். அதுக்கு அடுத்த நாள் காலையில் பல்லு விளக்கிட்டு இந்த மாதிரி அந்த ஊற வச்ச வெண்டைக்காவை சாப்பிடணும். அந்த தண்ணியும் நல்லா குடித்து முடிச்சிடணும். பல்லு விளக்கின பிறகு இதை தொடர்ந்து சாப்பிட்டா இந்த diabetic foot ulcer ஓட தீவிரம் வந்து குறையாமல் பாதுகாக்கப்படும். இன்னொரு விஷயம்னா பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து டயபிட்டிஸ்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அது வந்து நம்ம பச்சையாக தான் எடுத்துக்கணும். ராவாக எடுக்கும்போது அதோட சத்துக்கள் அப்படியே நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ பீர்க்கங்காய் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, சுடுதண்ணியில் கல்லுப்பு மஞ்சள் போட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் வந்து நல்லா ஒரு அலசு அலசிட்டு அந்த பீர்க்கங்காயை நம்ம எடுக்கலாம். முதல்ல நம்ம எடுக்கும்போது அது நமக்கு வந்து எப்படிடா இதை சாப்பிட்றதுன்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் நமக்கு இது மருந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் போது தான் இந்த diabetic foot ulcer இந்த தீவிரம் வந்து குறையும். ஏன்னா வந்து ஃபுட் அல்சராக மாறும்போது என்ன ஆகுது, ஒரு காலத்தில் அந்த பகுதியே வெட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப அபாயமான ஒரு விஷயமா மாறுது. சில பேருக்கு உயிரே போகக்கூடிய அளவுக்கு கூட அந்த பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த diabetic foot ulcer க்கு உண்டு. அதனால் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். பார்த்திங்கன்னா வேறு என்ன விஷயங்கள்லாம் இதை நம்ம செஞ்சு இதை கட்டுப்படுத்தலான்னு பார்த்தோம்னா, பேன்க்ரியாஸை நல்லபடியாக சூப்பராக செயல்படக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்து சாப்பிட்றோம். பீட்ரூட் வந்து ரொம்ப நல்லா கேட்கும். ஏன்னா பீட்ரூட்டுக்கு அந்த சத்து இருக்குது, அந்த பேன்க்ரியாஸை நல்லபடியாக செயல்பட வைக்க. வெந்தயக்கீரை எடுக்கலாம், முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து உயிர் சத்து ஆற்றல் நிறைந்த விஷயங்கள் அதில் அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு என்ன பண்ணலாம்னா, குப்பை மேனி கூட நம்ம வந்து அரைச்சி எக்ஸ்டர்னலாகவும் பற்று மாதிரி போடலாம், அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து நெல்லிக்காய் ஒன்று சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது விட்டமின் சி இருக்குது, அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். இங்கே அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெல்லிக்காய் ரொம்ப நல்லதே சொ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சுலாம் சாப்பிடக்கூடாது. ஒன்று சாப்பிட்டா போதும். அந்த ஒன்றே அந்த நாளுக்கு உண்டான அளவை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இன்னொரு முறை நம்ம பின்பற்றலாம். என்னென்னா, நம்ம பாரம்பரியமான அந்த ஆயில் பாத், எண்ணெய் குளியல். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை எடுக்கணும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. எப்போ எடுக்கக்கூடாதுன்னா அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி இந்த நாட்கள் வந்து எடுக்காமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆயில் பாத் ஏன் எடுக்கணும்னா உடம்பு வந்து உஷ்ணமாகும் இந்த diabetic foot ulcer கண்டிஷன்லாம். அப்போ இந்த ஆயில் பாத் வந்து தொடர்ந்து எடுக்கும்போது அந்த உஷ்ணத்தை வந்து சமநிலைப்படுத்தும். அதன் மூலமும் இந்த பிரச்சனையோட தீவிரம் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு முத்திரையும் பண்ணலாம். சில பேர் கேட்பாங்க, எக்ஸசைஸ் பண்ண சொல்ல நான் ரொம்ப பிஸி, எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, காலையில் நான் வேலைக்கு போனால் நைட்டு தான் வருவேன், இதில் எங்கேருந்து நான் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, ஸோ என்ன பிஸியாக இருக்கேன், எந்த இந்த பிரச்சனையோடவே அவங்க எல்லாமே செய்வாங்க. ஆனால் உடலுக்கு தகுந்த ஒரு எக்ஸசைஸையோ ஒரு முத்திரையோ சொன்னால் எனக்கு பிஸின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த முத்திரையை மட்டும் சொல்லலாம். என்னென்னா முத்திரையை வந்து எப்போ வேணால் பண்ணலாம். நீங்கள் எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இது பண்ணுங்கள். இப்போ படுக்க போகிறீங்க, அப்போ தான் பெட் டைம் போகும்போது தான் எனக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் ஓய்வாக இருப்பேன் அப்படி சொல்கிறவங்க இந்த பிராண முத்திரை செயல்படுத்தினா சூப்பராக இருக்கும். எப்படின்னா பிராண முத்திரை செயல்முறை விளக்கு இதுதான். அதாவது கட்டை விரல், சுண்டு விரல், மோதிர விரல், இந்த மூணு விரலும் இப்படி இணைஞ்சிருக்கும்.
சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணணும். இந்த பிராண முத்திரை பண்ணும்போது ஒரு இருபது நிமிஷமாக தொடர்ந்து பண்ணணும். அதேமாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த மாதிரி. இதோட பலன் என்னென்னா உடம்புக்கு வந்து அதிகப்படியாக பிராண சக்தியை கொண்டு வரும். பொதுவாக diabetic foot ulcer இருக்கிறவங்க ரொம்ப மனசோர்வாக இருப்பாங்க, உடல் வந்து ஆற்றல் குறைவாக இருக்கும். சில பேர் வந்து மந்தமாக இருப்பாங்க, எந்த ஒரு வேலையும் வந்து உற்சாகமாக செய்ய மாட்டாங்க, ஒரு வேலையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மன ரீதியாக ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதை போக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பிராண முத்திரை கொண்டு அதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. சில பேருக்கு ஓய்வாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். புண்ணு இருக்கும் போது குளிக்கும் போகும்போது என்ன பண்ண, ஆயில் அப்ளை பண்ணிடலாம். சாதாரணமாக வந்து தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்க போகலாம். ஏன்னா குளிக்கும் போது அந்த தண்ணியும் எண்ணெயும் ஒட்டாது. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம். எந்த உணவு எடுக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப அவேர்னஸோடு இருக்கணும். டயபிட்டிஸ் வந்தவங்க முக்கியமாக ப பலாப்பழம் எடுக்கக்கூடாது, வாழைப்பழம் எடுக்கக்கூடாது. அதுவும் நீங்கள் கவனமாக பாருங்கள். மாம்பழமும் சாப்பிடக்கூடாது. சில பேருக்கு மாம்பழம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை விட இந்த diabetic foot ulcer கண்டிஷனில் இருக்கிறவங்க இந்த உணவுகளை கண்டிப்பாக தொட்டு கூட பார்க்கக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக வேறு பழங்கள் சாப்பிட்லாம். பப்பாளி சாப்பிட்லாம், ஆரஞ்சு சாப்பிட்லாம். சில நேரங்களில் வந்து இந்த diabetic foot ulcer இருக்கிறவங்களுக்கு அந்த ஆரஞ்செல்லாம் ஒத்துக்காது. ஏன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் ஏற்கனவே அங்கே புண்ணாயிருக்கு, இன்னும் அரிக்கிற தன்மையை கொண்டு வரும். அந்த டைமில் இருக்கிற லெமனு, ஆரஞ்சு, பைனாப்பிள் இந்த மாதிரி உணவுகளை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புளியை கூட அதிகமாக சேர்க்கக்கூடாது. புளியை வந்து ரத்தத்தை சுண்டும். ஆனால் புளிப்பு சுவை நமக்கு தேவை. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தக்காளியில் இருக்க புளியை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இன்னொரு விஷயம், மிளகாத்தூள். மிளகாத்தூள் இல்லாமல் இன்றைக்கி சமைக்கிறவங்களும் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக மிளகுத்தூள் போட்டு நம்ம வந்து சமையலை வந்து ரெடி பண்ணிடலாம். மிக முக்கியமாக இந்த மசாலா ஐட்டம்ஸை குறைச்சிக்கணும். அது வந்து பெப்டிக் இந்த அல்சர் இருக்குல்ல, பெப்டிக் அல்சருக்கும் ஒரு பாதிப்பு வரும், இந்த diabetic foot அல்சருக்கும் ஒரு பாதிப்பை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொண்டு வரும். அதனால் நம்ம வந்து அல்சருக்கு என்ன மாதிரி உணவு முறைகளை, பெப்டிக் அல்சருக்கு உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல, அதே தான் இந்த diabetic foot அல்சருக்கும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு புண்ணில் தான் வரும். இந்த புண்ணை வந்து நம்ம வந்து அலட்சியமாக விடக்கூடாது. அலட்சியமாக விட்டால் நம்ம உயிரளவுக்கு பாதிப்பை வந்து கொண்டு வரும். இதுக்கும் வந்து தகுந்த சித்த மருந்துகள் உண்டு. அது சித்த மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் எடுத்தால் ரொம்ப நல்லது. பிராணாயாமம் நல்லது. பிராணாயாமத்தில் நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபத்தி, பஸ்தரிக்கா இந்த மாதிரி மூச்சு பயிற்சியில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உண்டு. ஸோ அது ரிலேட்டடும் நீங்கள் பயிற்சி பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணணும். அதாவது உணவும் எடுத்துக்கணும், சித்தா மருந்தும் எடுத்துக்கணும், உணவு கட்டுப்பாடும் தேவை, முத்திரை, யோகா, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த diabetic foot ulcer பிரச்சனையிலிருந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.